கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். இந்த வசனத்தில் கர்த்தருடைய இருதயத்தை நம்மளால் முழுமையாய் புரிஞ்சுக்க முடியும். என்னென்னா, யாரும் கெட்டு போகக்கூடாதுப்பா, எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் என் கிட்ட வரணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்பி ரொம்ப பொறுமையாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்மளால் கவனிக்க முடியுது. அப்படின்னா என்ன? போன நிமிஷம் ஒருத்தன் தவறு செய்திருந்தா கூட, போன நிமிஷம் பாவத்தில் விழுந்திருந்தா கூட, இந்த நிமிஷம் ஆண்டவருடைய இருதயம் எப்படி இருக்குன்னா, திரும்பி வந்துரு தம்பி, எப்படியாவது நீ திருப்பி வா, நான் உன்னை ஏற்றுக்கிறேன். இதுதான் ஆண்டவருடைய இருதயமாக இருக்குது. இவ்வளவு பெரிய கிருபையை ஆனால் பிசாசு ரொம்ப தந்திரமாக இந்த நாட்களில் ரொம்ப இப்போ ஒரு கிராண்டடாக எடுத்துக்கவும் அதை அலட்சியப்படுத்துகிறதற்கும் ஜனங்களுக்குள்ள ஒரு சிந்தையை கொடுக்கறத நம்மளால் கவனிக்க முடியுது. நாம் நினச்ச ஒரு தவறாக நினைக்கிற ஒரு காரியம் என்னென்னா, நான் பாவம் செஞ்சுட்டேன், ஆண்டவர் இடத்துல நான் திருப்பி போய் ஐயா ஒரு பாட்டை பாடி ஒரு கையை உயர்த்தி ஒரு ஆராதனையை பண்ணி ஒரு அழுதுட்டேன்னா, ஒரு இமோஷ்னலாக கண்ணீரை விட்டுட்டேன்னா உடனே ஆண்டவர்கிட்ட நான் திரும்பிட்டேன்னு அர்த்தமானா? இல்லவே இல்லை. பிசாசு அதை சூப்பராக டைல்யூட் பண்ணி வச்சிருக்கிறான் சர்ச்சுக்குள்ளே. எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம ஆண்டவரிடத்துல திரும்புகிறோம் அப்படின்னாலே அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் ஒன்று நடக்குது. எப்படி அந்த ப்ராசஸ் நடக்குது? நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சபைகளுக்கு எழுதும்போது ஒரு காரியத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய், சரியா? அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் லவ்லேருந்து விழுந்துட்டப்பா அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு நீ எப்படி இந்த ஆதியில் கொண்டிருந்த அன்புக்கு மறுபடியும் திரும்பலாம் அப்படின்னு அதுக்கு அவரே விளக்கம் தரார். என்ன விளக்கம் தராருன்னா, 3 காரியம். ஒன்று, நீ எந்த இடத்துல விழுந்த அப்படிங்கிறத நினச்சிப்பாரு. ரெண்டாவது, மனம் திரும்பு. மூணாவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதியில் கொண்டிருந்த அன்புக்கு திரும்புகிறதற்கு என்ன செய்யணும்? ஆதியில செய்த கிரியைகளை நீ செய்வாயாக. 3 காரியத்தை சொல்றாரு. ஒன்று, எந்த இடத்துல நீ விழுந்த அப்படின்னா அனலைஸ் பண்ணுறது. நான் எதனால அந்த தவறை செய்தேன், எது நிமித்தம் இந்த காரியத்தை நான் பண்ணேன், அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் எந்த இடத்துல நான் விழுந்தேன் அப்படிங்கிறத நினைக்கிறது. ரெண்டாவது, நினச்சி பார்த்தீங்களா? பார்த்துட்டு அதுலேருந்து மனம் திரும்ப, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குங்க. மூணாவது, ஆதியில செய்த கிரியைகளை செய்வாயாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத மொத ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வரும்போது என்னென்ன கிரியைகள்லாம் செஞ்சுருப்போம்னா, நல்ல வேதம் வாசிச்சிருப்போம், ஜெபிச்சிருப்போம், ஆராதிச்சிருப்போம், நம்மளுடைய மேக்சிமம் நேரங்களை ஆண்டவர்கிட்ட கொடுத்துருப்போம், கர்த்தரிடத்துல சேர முடியாத காரியங்களை தவிர்த்திருப்போம். இவைகளெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் ஆண்டவரிடத்துல சேருகிறதற்கு, அன்பு கூறுகிறதற்கு செய்த கிரியைகள். இதைத்தான் தெய்வம் சொல்றாரு, மறுபடியும் இந்த கிரியைகளை நீ செய்வாயாக. அப்பத்தான் நம்ம ஆண்டவரிடத்துல உண்மையாய் மனம் திரும்பிக்கிறோம் அப்படிங்கிறதற்கான ஒரே ஒரு அடையாளம். அதை விட்டுட்டு இமோஷ்னல் ஆகி கண்ணீர் விட்டு கதறி பைபிள் சொல்லுது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் மறுபடியும் எழுந்திருப்பான். ஏன் அப்படின்னா அவன் நீதிமானா இருக்க போய் தான் அந்த காரியத்தை செய்கிறான். அழுகிறதுனாலையோ இமோஷ்னல் ஆகிறதோ இல்லை, அந்த காரியங்களை விட்டு நம்ம கர்த்தருடைய கிரியைகளை செய்யும் பொழுது நம்ம எழும்பி நிற்கிறதுக்கு நம்மளால் முடியும். அதனால தான் வேதம் சொல்லுது, உன் தூசியை உதறிட்டு எழும்பு. இதுக்கு பின்னாடி அழுகையோ இமோஷன்ஸோ அதெல்லாம் இல்லை. ஆண்டவரே நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, அடுத்து நான் அதை செய்யாதபடி கர்த்தர் எனக்கு பலத்தை தாரும், அவ்வளோதான். டக்குன்னு எழுந்திருச்சு மறுபடியும் ஆண்டவரை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடணும். இதுதான் ஒரு ட்ரூ ரிப்பென்டன்ஸ். இதைத்தான் கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார், அவரும் அங்கீகரிக்கிறார். ஸோ அதனால ஆண்டவர் இப்பையும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்போ பாவத்தில் இருந்தால் கூட அடுத்த நிமிஷம் ஆண்டவர் பக்கமாக திரும்பிருங்க. அவர் உங்களை அணைத்து முத்தமிட அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.